ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. சிவமணியும் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். தரிசிக்க வந்தவர் கேட்டார். கேள்வி: கர்மம்தான் பந்தம், கர்மம் செய்யாம இருக்க முடியாது. அப்போ பந்தம் கூடிக்கிட்டே தானே போகுது, இந்த சூழ்நிலையில என்ன செய்யறது? பதில்: பந்தம் பலப்படாம கர்மம் பண்ணணும், அதனாலேயே பந்தம் பலமிழக்கும். அதுதான் நிஷ்காமிய கர்மம். தரிசிக்க வந்தவர் கேட்டார். கேள்வி: ஜனங்களா பார்த்து இறைவனுக்கு பெயர் வச்சுட்டு இது ரொம்ப புனிதமானது, அதை திரும்ப திரும்ப சொன்னா புண்ணியம் தரும்னு சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையா? வெறும் சப்தம் தானே அது? பதில்: ஏன் உண்மையா இருக்கக்கூடாது? உமக்கு ஒரு பெயர் இருக்கு, கூப்பிட்டா திரும்பி பார்க்கிறீர் இல்லையா? ஆனா உம்ம உடம்பு பெயர் போட்டு பிறந்ததா? இல்லை, என் பெயர் இதுதான் அது சொல்லித்தா ஓய். ஆனாலும் உமக்கு ஒரு பெயர் இருக்கு, அதை சொல்லி கூப்பிட்டா நீர் பதில் சொல்றீர். ஏன்னா உம்மை அந்த பெயரோட சம்பந்தப்படுத்திக்கிறீர். அதனாலே நாமம் எதையோ குறிக்கிறது, அது ஒன்றும் சும்மா சப்தம் இல்லை. அந்த மாதிரி தான் இறைவன் நாமமும் கூப்பிட்டா பலன் இருக்கும். அதை ஜபம் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? அந்த நாமம் எதையோ குறிக்கிறது இல்லையா? அதை நினைக்கிறோங்கிறது தான், அதுதான் அதோட பலன். கேள்வி: பகவானே, நான் ஊருக்கு கிளம்புறேன், உங்க அருள் வேணும். பதில்: சரி, நான் கொடுத்தேன்னு சொல்றேன், வெறும் சப்தம். எப்படி அருள் தரும்? உமக்கு நம்பிக்கை சப்தத்துல இருந்தா தான் தரும். சிரிக்கிறார். கூர்கிலிருந்து வந்த சில பெண்மணிகள். கேள்வி: நான் ஒரு மந்திர உபதேசம் வாங்கினேன், விபரீத விளைவுகள் ஏற்படும்னு எல்லோரும் பயமுறுத்துறாங்க. அதை சன்னியாசிகள் தான் சொல்லணுமாம். அது வேற ஒன்றும் இல்லை, பிரணவம் தான், நீங்களே வழிகாட்டணும். அதை சொல்லலாமா? அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. பதில்: தாராளமாக சொல்லலாம், நம்பிக்கையோட சொல்லிக்கொண்டே வாங்கோ. கேள்வி: அதே போதுமா, இல்லை அதோட சேர்த்து வேற எதையும் செய்யணுமா? பதில்: அந்த ஜபத்தோட நோக்கமே அந்த ஜபம் எந்த முயற்சியும் இல்லாம ஏற்கனவே எப்பவும் நடந்துகிட்டே இருக்குன்னு உணர்றதுக்குத்தான். வாயில பண்ற ஜபம் மானசீகமா மாறும். மானசீக ஜபம் கடைசியில எப்பவும் இருக்கிற தன்னையே வெளிப்படுத்தும். அந்த மந்திரம்தான் ஒவ்வொருத்தரோட உண்மையான சுவாவமும், அதுதான் ஞான நிலையும். கேள்வி: சமாதி சுகம் அதனாலேயே ஏற்படுமா? பதில்: ஜபம் மானசீகமா மாறி கடைசியில ஆத்மாவில முடிஞ்சிடும், அதுதான் சமாதி. ஆந்திராக்காரர் ஒருவர் கேட்டார். கேள்வி: கடவுள் நினைப்பை ஏகாக்கிரம் பண்ண வேணுமா? பதில்: என்ன அபியாசம் பண்றேன்?
கேள்வி: திராட்டக் பார்வையை ஒரே இடத்துல வைக்கிறது. பதில்: எதுக்கு? கேள்வி: ஏகாக்கிரத்துக்கு. பதில்: அது கண்ணுக்கு சரி, மனசுக்கு? கேள்வி: அதுக்கு என்ன செய்யணும்? பதில்: கடவுளை நினைக்கணும். கேள்வி: இந்த பயிற்சி நோயில கொண்டு போய் விட்டுடுமா? பதில்: வரலாம், அதுவே சரியாயிடும். கேள்வி: முன்னாடி தினமும் 4 மணி நேரம் தியானம், 2 மணி நேரம் திராட்டக் பண்ணுவேன். நோய் வந்துடுச்சு. நீ தியானம் பண்றதாலே தான் நோய் வந்துச்சுன்னு சொன்னாங்க, அதனால தியானத்தை விட்டுட்டேன். பதில்: எல்லாம் சரியாயிடும். அண்ணாமலை சுவாமி டைரியில் இருந்து. கேள்வி: நான் குகையில போய் தியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன். பதில்: எவன் உலக விவகாரங்களுக்கு நடுவில் இருந்து கொண்டே தன்னோட நிஜ சுபாவத்தை மறைக்காம ஆசை இல்லாம இருக்கானோ அவனே உண்மையான மனுஷன். கேள்வி: உலகத்தோட துயரங்கள்ல இருந்து விடுபட என்ன வழி? பதில்: எந்த சூழ்நிலையிலும் தன்னை மறக்காம இருக்கிறது தான் ஒரே வழி. நான் யாருன்னு விசாரிக்கிறது தான் பல நோய்க்கு மருந்து. கேள்வி: மௌனத்தோட சிறப்பு என்ன? பதில்: மௌனம்தான் சிறந்த பேச்சு. சும்மா இருக்கிறது தான் இடைவிடாத வேலை. இப்படி அவன் சுபாவத்தில் சும்மா இருந்த ஆத்மாவோட மூளை முடுக்கெல்லாம் பரவி இருப்பான். எந்த சக்தியையும் எப்பவும் செயல்படுத்தலாம். எங்கேனாலும் எப்போனாலும். அதுதான் பெரிய சித்தி. கேள்வி: நாமதேவர், துக்காராம், துளசிதாஸ் இவா எல்லாம் மகாவிஷ்ணுவை பார்த்ததா சொல்றீங்கள, எப்படி பார்த்திருப்பாங்க? பதில்: நீ என்னை எப்படி பார்க்கறியோ, நான் உன்னை எப்படி பார்க்கறேனோ அப்படித்தான் விஷ்ணுவை பார்த்திருப்பா. கேள்வி: எப்படி வேலை பார்க்கும்போது தியானத்துல இருக்கிறது? பகவான் மௌனமா இருந்தார். கொஞ்ச நேரத்துல சில குழந்தைகள் பகவான் தரிசனத்துக்கு வந்தன. அதுகள் பாடி ஆடின. அவ பாடின பாட்டோட அர்த்தம், தயிர் கடைவோமே தயிர் கடைவோமே, கிருஷ்ணனை மறக்காம தயிர் கடைவோமே. பகவான், உன்னோட கேள்விக்கு பதில் இதோ இருக்கு பாரு. யாரோ ஒருத்தர் கேட்டதற்கு பதில்: நான் இந்த உடம்புன்னு நினைக்கிறவன் பெரிய பாவி, ஆத்ம ஹத்தி. நான் ஆத்மாங்கிற அனுபவம்தான் பெரிய புண்ணியம். ஒரு நிமிஷம் இந்த தியானம் பண்ணினாலே எல்லா சஞ்சித கர்மத்தையும் பொசிக்கிடும். சூரியன் முன்னாடி இருட்டு ஓடுற மாதிரி கர்மம் ஓடிடும். இதையே எப்பவும் ஒருத்தன் இந்த தியானத்திலேயே இருந்தா எந்த பாவமாவது எவ்வளவு மோசமானதா இருந்தாலும் பொசிங்கிடும். தொடரும். ஓம்.